Shanmugam bharani சீரியலில் சண்முகத்துக்கு எல்லா உண்மையும் வந்து தெரியுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பாக்கியம் அவங்களுக்கு நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம எஸ்கி கிட்ட சொல்லி அவங்க மாட்டுக்கும் எஸ்கி வீட்டை வந்துட்டு கிளம்புறாங்க. அண்ணன் இப்போதைக்கு நான் அத்தை கூட போகிறது தானே சரி, அதனால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம எசக்கி. பரணிக்கு சண்முகத்துக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் என்றைக்குமே தெரியக்கூடாதுன்னு தான் எசக்கி முத்துப்பாண்டியும் உண்மையை வந்து மறைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. என் மருமக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாடா, இனிமேட்டு ஒன்றால் என்னடா செய்ய செய்ய முடியுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி கேட்டுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. நம்ம சண்முகத்துக்கு ஆதங்கம் தாங்கலை. சாப்பாடு அதிகமாக போட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அண்ணா என்னென்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க, கோவமாக இருக்கியாண்ணே? யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேணாம், எல்லாரும் அமைதியாக இருங்க. ஏய் பாக்கியம் இருக்கா இல்லை, அவ பார்த்துப்பாங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து பேசுகிறப்ப யாரும் என்கிட்ட பேச வேணாம், நானே செம கடுப்பில் இருக்கேன், அப்புறம் வாங்கி கட்டிக்காதீங்கன்னு சண்முகம் வந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பரணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அண்ணன் பேச்சை மீற மாட்டா எசுக்கி, வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கானா, திருப்பியும் இந்த வீட்டை விட்டு போகணுன்னா ஓ முடிவு இல்லாமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு தான் எசுக்கி வந்து சொல்லியிருக்கா. முத்துப்பாண்டியோட சேர்ந்து வாழணுன்னா கூட அண்ணன் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் அண்ணன்னு மூச்சுக்கு மூச்சு சொன்ன எசுக்கி திடீர்னு சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போயிருக்கா. அதுவும் சண்முகம் பேச்சை கேட்காம அவ ஒரு முடிவு எடுத்திருக்கானா, நிச்சயம் எசுக்கி இது மாதிரி முடிவெடுக்க வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னவா இருக்கும்னு நம்ம பரணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எசக்கி எதனால போயிருப்பான்னு எல்லாரும் யூகிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. யாரும் இதை பற்றி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பக்கத்தில் இருந்த சொம்பை வந்து தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டா பேசக்கூடாது, எசக்கி கிட்ட ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. ரகசியம் ஒளிஞ்சிருந்தானா இல்லாட்டா எனக்கு என்ன, அவ ஏன் தங்கச்சியா இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த அண்ணன் பேச்சை கேட்குற மொத ஆள்னா அது எசக்கி மட்டும்தான். நான் கோடி கிழிச்சா கூட தாண்ட மாட்டா. அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் அவளை நான் முதல்ல மாமனார் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ திருப்பி அவள் அங்கே போயிருக்கானா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான்டா சொல்கிறேன், உன் பேச்சை மீறாதவ இப்போ மீறி இருக்கானா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு. எசுகி கிட்ட யாரோ ஏதோ தனியாக வந்து பேசியிருக்காங்க. சவுந்தரபாண்டியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து கேட்டோன்னே, நிச்சயம் சவுந்தரபாண்டியெல்லாம் வந்து பேசியிருந்தா எசக்கி எல்லாம் வந்து பதிலடி கொடுத்துருப்பா. அம்மா தான் பேசியிருக்கணும், முத்துப்பாண்டி பேசியிருக்கணும். ஆமாம், உன் அண்ணன்காரன் தானே என் தங்கச்சி என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான். இதே மாதிரி கூட பாக்கியத்தை எத்தனை வாட்டி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது, எந்த காரணத்தையும் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம சண்முகம் மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சண்முகம் வந்து யோசிக்கும் போது சூடாமணி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏன்பா சண்முகம், எசக்கி உன் பேச்சை வந்து மீறுவாளா? அப்படி மீறி இருக்கானா என்ன காரணமாக இருக்கும்? யோசிப்பா யோசி. எசக்கி மேலே தப்பே இல்லை. நான் இருந்திருந்தா கூட இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு எசக்கி செஞ்சது தான் சரின்னு சொல்லுவேன். அப்போனா உண்மை ஒளிஞ்சிருக்கு சண்முகம். நீ ரொம்பவே பாசமாக நேசிக்கிற ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை சண்முகம், நீ தான் ஏதாவது பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பார்த்தா இது எல்லாம் கனவு போல தெரியுது. அம்மா வந்து சொல்லியிருக்காங்கன்னா எசுக்கு எதுக்காக போயிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் ஒரு நிலமை அதுவும் உனக்கு வரணுமா? பரணிக்கிட்டையாவது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுவோம், பரணி நம்மளை கைவிட மாட்டான், காப்பாத்திடுவான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியத்துக்கிட்ட. ஆமாம்மா எசுக்கி சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே. ஏய் பரணிக்கிட்ட சொன்னால் அவள் வருத்தம்தான் படுவா. இன்னொன்று இது எப்படிப்பட்ட இடத்துல இருக்குன்னு நமக்கே வந்து தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதுவும் வந்து பேசுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. இல்லாத பரணிக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தப்பு தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, பரணிக்கிட்ட சொல்லிட்டா அவளுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர்கிட்ட பேசி ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருவா. இல்லை என் பொண்ணுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவள் கவலைப்படுவா. அது மட்டும் எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் கண்டிப்பாக யார்கிட்டேயும் எதுவும் சொல்ல வேணாம். உன்கிட்ட சொன்னதுக்கான காரணம் நீ அப்போ தான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு. மற்றபடி யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. இது நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை. அப்போனா அவங்க நம்ம குடும்பம் இல்லையாத்த? அப்படி சொல்லலாமா? சந்தோஷமாக இருந்தால் நூறு பேர்கிட்ட ஆயிரம் பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படலாம். இது தெரிஞ்சிச்சுன்னா மற்றவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது அதை வெளியில் வந்து கொண்டு வர முடியுமா? அது தப்பு தானே அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ தப்பு செய்கிற மாதிரி தான் தெரியுது. பரணிக்கிட்டையாவது சொல்லலாம் தான் நினைக்கிறேன். அண்ணன் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிச்சு, ஆனால் இது எல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து பேசுகிறாங்க. என்னத்தை சொல்கிற? சண்முகத்து கூடிய சீக்கிரம் தெரிய தானே போகுது. எப்படி தெரியும்னு சொல்ல வரீங்க? எப்படி இருந்தாலும் நான் போயிடுவேன். நான் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுக்காக தான் நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை மன்னிச்சிருவாங்க. ஏண்டி சொல்லாமல் விட்டேன்னு எல்லாரும் உன்னை திட்டுவாங்கன்னு தவிர உன்னை ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. நிச்சயம் நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்னத்த நீ இப்படியெல்லாம் ஒரு நிலைமையில இருக்கிறப்ப நான் ஏன் அப்படியெல்லாம் வந்து யோசிக்க போகிறேன்? எனக்கு நீ தான் அத்தை முக்கியம். நான் உன்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறப்ப நான் தான் உன்னை பார்த்துக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் மருமகளுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாம் நான் தான் செஞ்சு தருவேன்னு பாக்கியம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வேக வேகமாக கிளம்பி எஸ்ஐ கிட்ட பேசலான்னு வராங்க.